வந்தது என்று சொல்லுங்க.
சரி, வணக்கம் அம்மா. உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க. இது என்ன குப்பை புட்டி? என்ன குப்பை புட்டி இந்த பிரதேசம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது.
ஓ,
இதுன்ற பிரச்சனையை சொல்லுங்கம்மா நீங்கள்.
இதில் இதாக இது கிடா கிடந்தது.
ஓ.
குப்பையெல்லாம் கொட்டி கொட்டி நரகம் அனுபவிச்செல்லாம் நாங்கள் ஆக்கள் எல்லாம் இது நரகம் அனுபவிச்செல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் கோழிகள், ஆஸ்பத்திரி குப்பைகள், அதுகள் இதுகள் எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறது.
கொட்டி போட்டு ஆக்களை கொடுத்ததுன்னு சொல்லுங்க. ஆக்களை
29 வீடு இருந்தது. இருந்து இதெல்லாம் இதெல்லாம் எல்லாம் வீடெல்லாம் கட்டியிருந்து ஜனங்கள் எல்லாம் இருந்தது.
பாசால இருந்து
பாசாலை இருந்தது, நேசர் இருந்தது, சகலதும் இருந்தது. விளையாட்டு போட்டிகள் எல்லாம் நடந்தது.
இது மக்களுக்கு சேர
மக்களுக்கு சேர வேண்டிய இது காணி தான் இது.
நடவடிக்கை. இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து ஜனத்துக்கு கொடுக்கும்.
யார் நீங்கள் சொல்லுங்கள், யார் இதை செய்தது? இந்த இது ஆரம்பத்தில்
இது மாநகர சபையாலன் வந்து ஒழுப்பினது.
எழுப்பினவையா?
ஓ, அவதான் வந்து ஒழுப்பினது.
இது இந்த பில்டிங் கட்டினது யார்?
அது வந்து மாநகர சபையால இருந்து தனியாக்களான் வந்து கட்டினது.
தனியார்.
தனியாரா? ஆக்கள் யாருன்னு தெரியாது.
யாருன்னு தெரியும் எங்களுக்கு.
இல்ல இல்ல, ஆமிக்காரர் இல்ல, தனியார் தான்.
ஆமிக்காரர்.
அதை யார் ஆக்களன்றது தெரியாது.
தனியாராம் கட்டினது.
ஓ.
மாநகர சபையால வந்தான் எங்களை ஒழுப்பினது சனத்தை.
இது கட்டினது ஆமியா நேவியா?
2011 அடி.
29 வீட்டு
ஆமியா நேவியா கட்டினது?
கட்டினதான்.
நேவி நேவி நேவி
நேவியா கட்டினது.
நேவி கட்டினது.
நேவி, அதை தான் கட்டினது.
ஹோட்டல் போடவா.
சுற்றுலா பீச் ஹோட்டல் நகர அபிவிருத்தி.
வேறு அது இதை பற்றி சொல்கிறேன்டா சொல்லுங்க அக்கா. நீங்கள்
வாங்க வாங்க ஒவ்வொரு
இதுன்ற வரலாறு தெரிஞ்சாக்கள் சொல்லுங்க. என்னடா என்ன?
இங்க வேற இது இதுதான் சொல்லுங்க, நடந்த சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்க.
அந்த 86ல இருந்து திருப்பி
இல்ல, 94ஆம் ஆண்டுக்கு பிறகு இது வந்து இடம்பெயர்வாகி இங்க இருந்த 29 மக்களும் சனசமூக நிலையம் வந்து வேறொரு இடம்பெயர்ந்து போயிட்டோம்.
ஓ. ம். ஓ.
போன பிறகு திருப்பி வரும்போதெல்லாம் உடைஞ்ச நிலையில காணப்பட்டது.
ம்.
அப்ப இராணுவம் வந்து இங்க இருந்தது.
ம்.
இதை வந்து திருப்பி இங்க குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தான் இங்க உள்ள விட்டது. விடும்போது இராணுவம் எழும்பும் போது இராணுவம் வந்து மக்களுக்கு சில சில பேர் ஹோட்டல் கட்டி இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு 2011-12க்கு பிற்பாடு மாநகர சபை வந்து இந்த காணியை வந்து எழும்ப சொல்லி பேட்கோ போட்டு அகத்தினது.
விட சொல்லி தனியாருக்கு எடுத்தாங்க.
அகத்தி மக்களை எழுப்பி இது தங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி இது எந்த வளத்தால போனதுன்னு தெரியாது.
நேசரி பாசாலையில்
இது வந்து அரச காணியா இருக்கிறபடியா இதை வந்து மக்களுக்கு திருப்பி கொடுக்குமாறும் இதுல வந்து சனசமூக நிலையம் முன்பள்ளி இயங்கினது.
ஆ.
இதுக்குரிய பழைய பழைய ஆக்கள் இருக்கிறோம். அவைகிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்றது நல்லது.
இந்த உறுதி எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யலையா?
ஆனா இது வந்து தனியார்
தனியாரால விலைப்பட்டு
விலப்பட்டதுன்னு சொன்னா ஆனா வடிவா தெரியாது. ஆனா அரச உடைமை என்றுதான் இருந்தது. அரசாங்க வீட்டு திட்டம் கட்டப்பட்டு இருந்தது.
கட்டப்பட்டிருந்த அரசாங்கத்தின் வீடு
அதுக்குரிய போட்டோஸ்கள் எங்கட மக்கள்கிட்ட இருக்குது.
இருக்கா?
டீச்சர் டீச்சர் இருந்து.
அதை நீங்க பார்வையிடலாம்.
எங்களோட முன்பள்ளி ஆசிரியர் இருக்கிறாங்க, அவருக்கு தெரியும்.
ஆறு ஆறு வாங்க டீச்சர் வாங்க. இங்கே முன்பள்ளி இருந்தது, முன்பள்ளியின் ஆசிரியர் இருக்கிறா. அந்த என்ன மாதிரி உங்களோட வந்து நீங்கள் இந்த முன்பள்ளி எல்லாம் எப்படி நடந்தது, അതിൻ്റെ வரலாறை சொல்லுங்கம்மா.
எங்களோட சனசம நிலையம் 1969ஆம் ஆண்டு தை மாதம் 14ஆம் தேதி இங்கே ஆரம்பித்தது.
ஓ ஓம்.
அண்டையிலிருந்து இவ்வளோ எடுக்கும் வரையும் இங்கே இருந்தது.
ம்.
70ஆம் ஆண்டு முன்பள்ளி ஆரம்பித்தது.
ம்.
அதோட மாதர் சங்கமும் இங்கே தான் இருந்தது, மூன்றும் இருந்தது.
ஓ.
அதை விட 29 வீடு எங்களோட சனசம நிலையத்தை சுற்றி இருந்தது.
ம்.
நாங்கள் வந்து நல்ல வடிவாக தான் எல்லாமே இந்த நர்சரி இது நடத்தி கொண்டே இருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு வருஷம் ஆண்டு விழா சகலரும் செய்த நாங்கள்.
ஓ.
பிறகுதான் அவை வந்து தங்கள் பாடி வீடு அமைக்க போகிறோம்னு சொல்லியும் பாடி வீடு அமைக்க போறேன்னு சொல்லி தான் எங்களை வந்து சனசம நிலையத்தை உடைச்சவ, முன்பள்ளியை உடைச்சவ, எல்லாத்தையும் அப்படியே தரமட்டம் ஆக்கினவ.
ஆ. ஆ.
மற்ற மக்கள் இந்த குடிமனையையும் உடைச்சவ எல்லாம் செய்த நாங்கள்.
நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு போராட்டம் முதல்ல ஒன்றும் செய்யலையா? ஆ.
செய்த என்னது ஒன்றுமே செய்ய இல்லாம போயிட்டு இப்போ சனசம நிலையம் எல்லாருக்கும் தெரியும்.
ஒரு பிரச்சனை. இப்போ அங்கட பிரதேச செயலகங்களுக்கு அறிவிக்கலையா யாழ் ஆ, அவர் என்ன சொன்னவ?
அது ஒன்றுமே ஒரு தரம் படையில மேலங்கிற சனசம நிலையம் இப்போ தனியார் காணிக்க தான் இருக்கு.
ஓ.
முன்பள்ளியும் அப்படித்தான் இருக்கு.
ம். உங்களுக்கு என்ன பேர் ஆசிரியருக்கு?
நான் பிரேமகுமார்.
நீங்கள்? பிரேமகுமார். பட் அண்ணன் நீங்கள் ஏதாவது பற்றி தெரிஞ்சா சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதே இல்ல, இவ்வளவு காணும்,
ஆ சரிதானே, ரைட் ரைட்.
காணும், தேவையில்லை.
வந்திருக்கிறாங்க.
சரி.
ஏனென்றா
சுத்தி எடுங்கோ தானே.
ஓ.
அப்படி எடுத்து கொண்டு வந்து
திருப்பி எடுக்கிறது,
எல்லாரையும் கேட்க சொல்லுவோம்.
திருப்பி எடுப்போம்.
இந்த தகர கொட்டில் யார் அவைய போட்டதானா?
இது இப்ப எடுக்கணும். இப்ப சனம் இருந்த சனசமயம் இருந்தபடியே நாங்க.